அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் பல்வேறு பொது அறிவுகளை திரட்டி தினமொரு சுவாரஸ்யமான செய்தி என்கின்ற தலைப்பில் நான் வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தினமொரு சுவாரஸ்யமான செய்தி எதை பற்றி அப்படின்னா, பெரியம்மை நோய்க்கு மருந்தை கண்டறிந்த எட்வர்ட் ஜென்னர் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம இந்த தொகுப்பில் பார்க்கலாம். எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் பிறந்தது 1749ஆம் ஆண்டு மே 17ஆம் தேதி, இறந்தது ஜனவரி 23ஆம் தேதி 1823ஆம் ஆண்டு. இப்போ எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் சின்ன வயசுலேருந்தே, அதாவது நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு வீரத்துறவி விவேகானந்தர் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே இயற்கை மீது காதல் கொண்டார். சுற்றுச்சூழலை பற்றி அவர் ரொம்ப அதிக அக்கறை கொண்டார். அதன் காரணமாக பெரியம்மை அப்படிங்கிற அந்த வைசூரி நோய், அதாவது கொள்ளை நோயின்னு சொல்லுவாங்க, பல நூற்றாண்டுகளாக, அதாவது முதல் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டுன்னு அதிலிருந்து ஆரம்பித்து 19, 20ஆம் நூற்றாண்டு வரை இந்த பெரியம்மை நோயால் பாதிக்கப்பட்டு உலக மக்களில் 10% முதல் 20% மக்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா இறந்தாங்க. இந்த பெரியம்மை நோய் எப்படி உருவாது அப்படின்னா, வேரியல்லா வைரஸ் அப்படிங்கிற வைரஸால் ஏற்படுது. இப்போ பொதுவாக மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களில் பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இந்த மூணில் ஏற்படுது நுண்ணுயிர்களால். இப்போ இந்த பெரியம்மை நோய் வெயில் காலத்தில், அம்மை நோய் பொதுவாக வெயில் காலத்தில் ஏற்படுது. இப்போ சின்ன அம்மை சின்ன சின்னதாக கொப்பளத்தில் தண்ணி அதில் உடனே புள்ளி புள்ளியாக நம்மளுக்கு வடு மறைஞ்சிரும். ஆனால் பெரியம்மைங்கிறது தோலில் பெருசு பெருசாக ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த நோய் வந்தவங்களை நம்ம பார்க்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு மோசமான நோய் பெரியம்மை நோய். இந்த பெரியம்மை நோய்க்கு தீர்வு கண்டது எப்படி அப்படின்னா, எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் விடா முயற்சி செஞ்சு தன்னுடைய உழைப்பால், அதாவது பொதுவாகவே இங்கிலாந்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை அப்படின்னா, பண்ணைகள், அதாவது மாட்டு பண்ணையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் அந்த காய்ச்சல் வந்த பிறகு மீண்டும் அந்த நபருக்கு அந்த அம்மை நோய் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் பாரம்பரியமாக பல நூற்றாண்டுகளாக அந்த நம்பிக்கையில் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுலேயே இவருக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுது எட்வர்ட் ஜென்னர் அவர்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, பண்ணையில் போய் தன்னுடைய ஆய்வை மேற்கொள்கிறாரு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 20 வருஷம் இந்த ஆய்வை மேற்கொள்கிறாரு. தன்னுடைய பண்ணையில் வேலை செய்கிற தோட்டக்காரர் மகன், அதாவது ஜேம்ஸ் பப்ஸ் அப்படிங்கிற அந்த பையனுடைய 8 வயசு பையன், அந்த பையனுடைய உடலில் இந்த அம்மை நோய் கவுபாக்ஸ் அந்த வேக்சினை எடுத்து அந்த பையனுக்கு செலுத்துகிறாரு. அதனால் அந்த பையனுக்கு இந்த பெரியம்மை நோய் ஏற்படுகிற பாதிப்பு முற்றிலும் இல்லாமல் போகுது. இதை வந்து ஆராய்ச்சி மூலிமா ப்ரூவ் பண்ணுறாரு. இப்போ சில சமயங்களில் தன்னுடைய உடம்புலேயே கூட அந்த வேக்சினை செலுத்தி அந்த ஆய்வை மேற்கொண்டார். அதனால் இப்போ இந்த பெரியம்மை நோய் வந்து முதல் முதல்ல, அதாவது உலகில் முதல் முதலில் கண்டறிந்த வேக்சின் தடுப்பூசி எது அப்படின்னு பார்த்தா இந்த பெரியம்மை நோய்க்கான வேக்சினு. அதை எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் பெரியம்மை நோய்க்கான தடுப்பூசி கண்டறியப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1796 மே 14 அன்று தான் பெரியம்மை நோய்க்கான தடுப்பூசி மருந்தை எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் கண்டுபிடிச்சார். இப்போ எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் கண்டுபிடிச்சதுனால இப்போ குழந்தைங்களுக்கு எடுத்த உடனே முதல்ல பிசிஜி வேக்சின் செலுத்துவாங்க. அதாவது பேசிலஸ் கால்மெட்டி கோரின் அப்படிங்கிற அம்மை நோய்க்கான தடுப்பூசி மருந்தை செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லை, டிடிடி, அதாவது டிப்தீரியா டெட்டனஸ் பெர்டுசிஸ் அப்படிங்கிற இருமல், கக்குவான் இந்த நோய்கள் வரக்கூடாது அப்படின்னு இந்த தடுப்பூசி மருந்து வேக்சினை வந்து செலுத்துவாங்க. இப்போ இந்த தடுப்பூசி மருந்து இம்யூனைசேஷனுக்கு தன்னுடைய உழைப்பால் கடின முயற்சியால் பாதை வகுத்த கொடுத்தவர் எட்வர்ட் ஜென்னர் அவர்கள். அவருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை இருக்கும். அவருடைய புகழ் வாழ்க. அதனால் இப்போ எட்வர்ட் ஜென்னர் அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபாதர் ஆஃப் இம்யூனாலஜி, அதாவது நோய் எதிர்ப்பியலின் தந்தையாக எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் போற்றப்படுகிறார். இப்போ எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் கண்டுபிடிச்ச அந்த பெரியம்மை நோயில் மனிதர்கள் வந்து கொத்து கொத்தாக மடியிறது வந்து தடுக்கப்பட்டுச்சு. கடைசியில் பெரியம்மை நோயால் பாதிக்கப்பட்ட உலகின் கடைசி மனிதர் ஜேனட் பர்கர் அப்படிங்கிறவர். இது வந்து 1978 அவர் இறந்தார். அதன் பிறகு உலகத்திலே பெரியம்மை நோய் இல்லை அப்படின்னு 1980ஆம் ஆண்டில் பெரியம்மை நோய் உலகத்திலே முற்றிலும் ஒழிக்கப்பட்டது, எராடிகேட் பண்ணுச்சுன்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த WHO வந்து அறிவித்தது. இப்போ தன்னுடைய உழைப்பால் விடா முயற்சியால் அவர் வந்து பல ஆண்டுகள் முயற்சி செய்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இப்போ எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் பல ஆராய்ச்சி தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் அந்த அம்மை நோய்க்கான ஊசி எடுத்து தன்னுடைய உடம்புல செலுத்தி அந்த ஆய்வுக்கான, அதாவது பிரச்சனைக்கு தீர்வு கண்டார். அதனால் பெரியம்மை நோய்க்கு தடுப்பூசி மருந்தை கண்டுபிடிச்சதுனால ஃபாதர் ஆஃப் இம்யூனாலஜி அப்படின்னு எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் போற்றப்படுகிறார். இப்போ இந்த பெரியம்மை நோய் உலகம் முழுவதும் தடுக்கப்பட்டதற்கு முழு முயற்சி எடுத்த எட்வர்ட் ஜென்னர் அவர்களுடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை இருக்கும். தன்னுடைய உழைப்பால், அதாவது தன் பெண்டு தன் பிள்ளை என வாழாமல் இந்த உலக மக்களின் நலனுக்காக தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் எட்வர்ட் ஜென்னர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்கிற பாடம் என்ன அப்படின்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதே. அதனால் நீங்களும் முயற்சி செய்யுங்க.
உலக மக்களின் நன்மைக்காக, அதாவது சுயநலமாக இல்லாமல் பொது நலமாக பிறருடைய, அதாவது மனிதனுக்கு அழகு மனிதநேயம், அந்த மனிதநேயம்தான், அந்த மனித நேயத்தால் தான் குணமாகிறது பலரின் மனக்காயம் என்று கூறி, எட்வர்ட் ஜென்னர் அவர்களின் புகழ் வாழ்க என்று கூறி இன்றைய சுவாரஸ்யமான செய்தியை, பயனுள்ள செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.